விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கௌதமேஸ்வரர் திருக்கோயில் கும்பகோணம். கும்பகோணம் மகாமக குளத்தின் தெற்கு கரையில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இறைவர் திருப்பெயர் கௌதமேஸ்வரர் என்ற உபவேதநாதேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் சௌந்தரநாயகி. கௌதம முனிவர் வழிபட்ட தலம். முன்னொரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்டபோது பிரம்மன் மனம் வருந்தி, பிரளயத்திற்கு பிறகு எனது படைப்புத் தொழிலை எங்கிருந்து செய்வது என சிவனிடம் கேட்டார். சிவபெருமான் அவரிடம், நீ இப்போதே பல புண்ணிய தலங்களிலும் உள்ள மணலை எடுத்து சேர்த்து மாயக்கும்பம் ஒன்றை செய். அந்த கும்பம் பிரளய வெள்ளத்தில் தெற்கு நோக்கி செல்லும். அவ்விடத்திற்கு நான் வருவேன் என்றார். இதன்படி பிரளய காலத்தில் வெள்ளம் ஏற்பட்டது. கும்பம் மிதந்தது. அது லிங்கமாக மாறியது. சிவன் உபவேதநாதேஸ்வரர் என பெயர் பெற்றார். இந்த ஆலயம் பசுதோஷம் நீக்கும் தலம். கௌதம முனிவர் இப்பகுதியில் தங்கியிருந்து சிவனை வழிபட்டு வந்தார். ஒரு சமயம் பசு ஒன்று அந்த பகுதிக்கு வந்தது. அதை வாஞ்சையோடு கௌதமர் தடவி கொடுத்தார். திடீரென அந்த பசு மறைந்துவிட்டது. ஒரு பசு மறைவதற்கு காரணமாக அமைந்துவிட்டோமே என வருந்திய கௌதம முனிவர் இங்கிருந்த உபவேதநாதேஸ்வரரை வழிபட்டார். கௌதமருக்கு இறைவன் பாவ விமோசனம் அளித்தார். பிறகு மகாமக குளத்தில் நீராடி கௌதமர் முனிவர் பாவம் நீங்கியது. கௌதம முனிவருக்கு சிவன் பாவ விமோசனம் அளித்ததால் இறைவனுக்கு கௌதமேஸ்வரர் என்ற பெயரும் ஏற்பட்டது. இந்த கோயிலில் நர்த்தன கணபதி, மகா கணபதி, தட்சிணாமூர்த்தி, கௌதம மகரிஷி, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், கஜலட்சுமி, லிங்கோத்பவர், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், ஆஞ்சநேயர் ஆகியோர் காட்சி தருகின்றனர். சனி பகவானுக்கும் சூரியனுக்கும் சன்னதிகள் உள்ளன. பைரவரின் அருகே கஜலட்சுமியும் சரஸ்வதியும் அருள்பாலிக்கின்றனர். பன்னிரண்டு ராசிகளில் விருச்சிக ராசிக்குரிய கோயிலாக இது கருதப்படுகிறது. உலகிலேயே மிகப்பெரிய பாவம் பசுவை கொல்வதுதான். அறிந்தோ அறியாமலோ பசுவுக்கு தீங்கிழைத்திருந்தால் கும்பகோணம் மகாமக குளக்கரையில் உள்ள இந்த கௌதமேஸ்வரர் ஆலயத்தில் வழிபடலாம். கும்பகோணம் மகாமக குளத்தின் தெற்கு கரையில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.